குப்பத்துலேருந்து நம்ம உங்கள் பேர் சொல்லுங்கள்.
ஜனார்தன்.
ஜனார்த்தனம். உங்கள் பேர்?
கிருஷ்ணமூர்த்தி.
உங்கள் பேர்?
திவாகர்.
திவாகர். இவங்க வந்து குப்பத்துலேருந்து வந்திருக்காங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தேதி 9/1/2026. அப்படியே அந்த கட்டையை திருப்புங்க. அது பேர் எழுதணும். பாருங்கள், ஒரு கிருஷ்ணன் கட்டை. இது ரெண்டு கட்டையும் இப்போ சரி பண்ணுறதுக்காக குப்பத்துலேருந்து வந்திருக்காங்க. இப்போ சரி பண்ணிவிட்டு உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். குப்பத்துலேருந்து கிருஷ்ணன் அவர்கள். உங்கள் பேர் என்ன சொன்னீங்க?
ஜனார்தன்.
ஜனார்த்தனா. உங்கள் பேர்? திவாகர். இப்போ இந்த கட்டை சரி பண்ணுறதுக்கு வந்திருக்காங்க. இன்றைக்கி வந்து 9/1/2026 புதன் வெள்ளிக்கிழமை அன்றைக்கி வந்திருக்காங்க. இது சரி பண்ணிவிட்டு உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காமிக்கிறோம். கிருஷ்ணன் குப்பம் அவர் கட்டை பாருங்கள். இன்றைக்கி 9/1/2026 வெள்ளிக்கிழமை. குப்பத்துலேருந்து வந்து இந்த கட்டை உள் ஃபினிஷிங், இதேமாரி இன்னொரு கட்டை கிருஷ்ணன் குப்பம் மேல் ஃபினிஷிங் உள் ஃபினிஷிங் பண்ணுறதே வந்திருக்கு. இப்போ இந்த கட்டை உள் ஃபினிஷிங் மேல் ஃபினிஷிங் மட்டும் காமிக்கிறேன் உங்களுக்கு. குப்பம் கிருஷ்ணன் அவர்கள். குப்பம் கிருஷ்ணன் அவர்கள் பாருங்கள். ஒன்றாவது கட்டை பாருங்கள். இது உள் ஃபினிஷிங் மேல் ஃபினிஷிங் பண்ணிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. இது வெயிட்டு பார்த்தீங்கன்னா 7 கிலோ 30 கிராம் இருக்குது. இது வந்து சீடி போகிறதுனால ஃபினிஷிங் ஒர்க் மட்டும்தான். சும்மா இருக்கிறத லைட்டாக எடுத்துகிட்டு இந்த மோடு பள்ளத்தெல்லாம் எடுத்துகிட்டு ஃபினிஷிங் ஒர்க். கிருஷ்ணன் குப்பம், ஆந்திர பிரதேஷ். குப்பத்துலேருந்து கிருஷ்ணா அவர்கள் கட்ட பாருங்க. உள் ஃபினிஷிங் பண்ணியாச்சு. இது வந்து தொப்பி பக்கம் பண்ணியாச்சு. 12 வளர்ந்து பக்கம் பண்ணணும். இப்போ இது ஃபினிஷிங் பண்ணி பாலிஷ் போட்டு காமிக்கணும். கிருஷ்ணன் குப்பம், ஆந்திர பிரதேஷ். இன்றைக்கி 9/1/2026 வெள்ளிக்கிழமை. குப்பம் வர கட்ட பாருங்க. தொப்பி பக்கம் ஃபினிஷிங் பண்ணி இப்போ பாலிஷ் போட்டாச்சு. அடுத்தது வளர்ந்துல பக்கம் போடணும். கிருஷ்ணன் குப்பம். இந்த கிருஷ்ணா வந்தார் பாருங்க. ஒரு கட்டை உள் ஃபினிஷிங் வேலை முடிஞ்சு விட்டது. இப்போ மேல் ஃபினிஷிங் பண்ணணும். கிருஷ்ணா குப்பம் வளர்ந்தால தொப்பி ரெடி பண்ணியாச்சு. இப்போ உள் ஃபினிஷிங் வேலை முடிஞ்சது, மேலே பண்ணணும்.
கிருஷ்ணன் பாருங்கள். இந்த மேல் ஃபினிஷிங் பண்ணுற கட்டை, மேல் ஃபினிஷிங் மட்டும் காமிக்கிறேன். குப்பம் கிருஷ்ணன். இந்த வெடிப்புக்கெல்லாம் மக்க வச்சுட்டு மேல் ஃபினிஷிங் பண்ணிவிட்டு காமிக்கிறாங்க. கிருஷ்ணன் குப்பம் பாருங்கள். வெடிப்பு இது இருக்குல்ல, வெடிப்பான் அதெல்லாம் மக்க வைக்கணும். மக்க வச்சுட்டு காமிக்கிறேன். கிருஷ்ணன் குப்பம். கிருஷ்ணன் குப்பம் பாருங்கள். மேல் ஃபினிஷிங் பண்ணியாச்சு. அந்த வெடிப்புக்கெல்லாம் மக்க வச்சுட்டு பாலிஷ் போட்டு காமிக்கிறேன். கிருஷ்ணன் அவர்கள் குப்பம். வெடிப்பு எந்த அளவு வெடிப்பு இருக்குது பாருங்கள். கட்டை எல்லாம் மக்க வச்சுட்டு க்ளீன் பண்ணிட்டு காமிக்கிறோங்க. கிருஷ்ணன் குப்பம் பாருங்கள். இந்த ஒரு கட்டையில் தான் மக்க வச்சு வெடிக்கலாம். மேலே இருந்த பள்ளம்லாம் ஓரளவு கரெக்ட் பண்ணியாச்சு. இப்போ பாலிஷ் போட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. கிருஷ்ணன் குப்பம் பாருங்கள். இந்த வெடிப்புலாம் மக்க வச்சு பாருங்கள். இப்போ பாலிஷ் போட்டு எல்லாம் மறைச்சிட்டு காமிக்கிறேன். இந்த வெள்ளடெல்லாம் மறைச்சிட்டு கிருஷ்ணன் குப்பம். அவர்கள் கட்டை பாருங்கள். குப்பம் பார்த்தீங்கன்னா அதை கட்டாய் ரெடி பண்ணியாச்சு. வெடிப்பு கிடிப்பு எல்லாத்தையும் சரி பண்ணியாச்சு பாருங்கள். குப்பம் இதுலேருந்து வந்தார் கிருஷ்ணா அவர்கள். இது வந்து மேல் ஃபினிஷிங் கட்டை, வெடிப்புலாம் இருந்தது எல்லாத்தையும் ரெடி பண்ணியாச்சு பாருங்கள். குப்பம். கிருஷ்ணன் பாருங்கள், குப்பம் ஆந்திராவில் வந்தார். இது ரெண்டாவது கட்டை. இது வந்து மேல் ஃபினிஷிங் உள் ஃபினிஷிங் பண்ண கட்டை பாருங்கள். இதை இப்போ மேலே ஃபினிஷிங் பண்ணிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. குப்பம் கிருஷ்ணா அவர்கள் பாருங்கள். கிருஷ்ணா அவர்கள் பாருங்கள், மேல் ஃபினிஷிங் பண்ணியாச்சு பாருங்கள். ரஃப்பாக பண்ணியாச்சு. இப்போ படசலை போட்டு காமிக்கிறேன் உங்ககிட்ட. கிருஷ்ணன் குப்பம் அவர்கள் பாருங்கள். கட்டையில் இருந்த அழுக்கு பள்ளம்லாம் எடுத்தாச்சு. இப்போ எம்எல்ஸ் மேலே படசலை போட்டு பாலிஷ் போட காமிக்கிறோம். குப்பம் கிருஷ்ணா அவர்கள்.
குப்பத்தில் இருந்தால் பாருங்கள், அந்த கட்டை மேல் ஃபினிஷிங் பண்ணியாச்சு. இப்போ பாலிஷ் போட்டு காமிக்கிறேன். பொக்க பொக்கையாக இருந்தது அந்த கரை அனைத்தும் இந்த வெள்ளாடெல்லாம் கலர் பண்ணிவிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. குப்பம் அவர்கள் கிருஷ்ணா மேல் ஃபினிஷிங் பண்ணிவிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. நல்லா ஃபினிஷிங் பண்ணியாச்சு, பாலிஷ் போட்டு காமிக்கிறேன். கிருஷ்ணன் பாருங்கள், குப்பத்துலேருந்து வந்தார். இந்த கட்டை மேல் ஃபினிஷிங் பண்ணியாச்சு, உள் ஃபினிஷிங் பண்ணியாச்சு, கட்டை ரெடி. இப்போ அவங்ககிட்ட கொடுப்போம், பேசுவாங்க. குப்பம் கிருஷ்ணன் அவர்கள் கட்டை ரெடி. பாருங்கள், குப்பத்துலேருந்து வந்தார், கட்டை ரெடி ஆயிடுச்சு. மேல் ஃபினிஷிங் உள் ஃபினிஷிங் பண்ணியாச்சு, கட்டை ரெடி. இந்த வெள்ளெல்லாம் மறைச்சாச்சு, நீட்டாக இருக்கும் கட்டை. கிருஷ்ணன் குப்பம். கிருஷ்ணா பாருங்கள், நம்ம குப்பத்தில் இருந்தார். உள் ஃபினிஷிங் மேல் ஃபினிஷிங் பண்ணியாச்சு. இது மேல் ஃபினிஷிங் உள்ளே பண்ணல, ஏன்னா இது கையால் ஒன்று கட்டுனதுனால உள்ளார பண்ண முடியாது. ரெண்டு கட்டையும் ஃபினிஷிங் ஒர்க் முடிஞ்சிருச்சு. இப்போ ரிங்கு போட போகிறோம். ரிங்கு போட்டு காமிக்கிறோம். குப்பம் கிருஷ்ணா அவர்கள் கட்டை. குப்பத்துலேருந்து கிருஷ்ணா அவர்கள் எடுத்து வந்த கட்டை பாருங்கள். ரிங்கு படி வச்சாச்சு. இதுக்கு புது ரிங்கு, அதுக்கு பழைய ரிங்கு. உள் ஃபினிஷிங் மேல் ஃபினிஷிங். இது வந்து மேல் ஃபினிஷிங் பண்ணணும். இது கையால் ஒன்று கட்டுனதுனால மேல் ஃபினிஷிங். இப்போ ரிங்கு படி வச்சாச்சு. அவங்ககிட்ட கொடுப்போம், பேசுவாங்க. குப்பத்துலேருந்து கிருஷ்ணா அவர்கள். நம்ம கிருஷ்ணன் அவர்கள் இவர்கிட்ட தான் வந்து இப்போ நம்ம வந்து சரி பண்ணது குப்பத்துலேருந்து. திவாகர் இவர், நம்ம ஜனார்த்தனன் இவங்க, இவர் வந்து நாகஸ்வரம், இவங்க தவில, நீங்கள் சாக்ஸா போட்டோம். இப்போ இவங்க மூணு பேரும் காலையிலேருந்து குப்பத்துலேருந்து வந்தாங்க. வந்துட்டு இந்த கட்டை சரி பண்ண கொடுத்துட்டு போனாங்க. இப்போ சரி பண்ணி இப்போ ரெண்டுத்துக்கும் ரிங்கு போட்டாச்சு. அதை பற்றி ஜனார்த்தன் அவர்கள் சொல்லுவார். எப்படிங்க இருக்குது கட்டை ரெடி பண்ணுதே?
அருமையாக இருக்குண்ணே.
அருமையாக இருக்கா?
அருமையாக இருக்கு.
சரி, கிருஷ்ணன் அவர்கள் சொல்லுவார்.
நல்லா இருக்குங்க. நல்லா பண்ணி ரெடி பண்ணிக்கிறேங்க.
நல்லா இருக்குண்ணா கட்டெல்லாம்.
நல்லா இருக்கா?
ஆமாம்.
சரி, ஓகே. உங்களுக்கு அதே மாதிரி சரி பண்ணாங்க, சரி பண்ணிக்கலாம். இப்போ ஜனார்த்தன் அவர்கள் வந்து இப்போ தெலுங்கில் பேச போகிறாரு. எப்படி கட்டை சரி பண்ணது எப்படிங்க இருக்கா?
కట్ట చాలా బాగుంది. లోగన్న మన బండ్రొట్టి బాగా చేసిండారు కట్ట. ఎవరైనా చేసుకోవాలంటే బాగా చేసుకోండి తెచ్చి.
அப்படியே நீங்கள் சொல்லுங்கள்.
నా బండ్రోట్లో లోక్నాథ్ అన్న దగ్గర బాగా రిపేర్ చేసిస్తారు, వచ్చి తీసుకోవచ్చు.
நீங்கள் சொல்லுங்கப்பா.
లోకనాథ్ అన్న బాగా రెడీ చేసినారు కట్ట.